அனைவருக்கும் வணக்கம். 1/11/2025 முதல் 7/11/2025 வரை வார பலன் 12 ராசிக்கு சொல்ல இருக்கிறேன். மேசராசி நேயர்களே, இந்த வாரம் சிறப்பான வாரமாக அமைய உள்ளது. குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் சுப காரியங்கள் நடக்க வாய்ப்புள்ளது. உங்களுக்கு நீண்ட நாட்களாக தடைப்பட்ட காரியங்கள் நிறைவேறும் வாரமாக அமைய உள்ளது. சொந்த தொழிலில் லாபம் உண்டாகும். வியாபாரத்தில் அதிக லாபம் கிடைக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகும். திருமணமான தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இந்த வாரம் பணவரம் உள்ளது, சுபசலம் உள்ளது. நீங்கள் வாரம் முழுவதும் நல்ல பலனை பெற குலதெய்வம் இஷ்ட தெய்வ வழிபாடு செய்து சிறப்பான பலனை பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன். ரிஷபராசி நேயர்களே, இந்த வாரம் மகிழ்ச்சியான வாரமாக அமைய உள்ளது. குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் பிரச்சனை இருந்தால் பிரச்சனை தீர்ந்து சுமூகமான உறவு உண்டாகும். குடும்பத்தில் சுபகாரியம் நடக்க வாய்ப்புள்ளது. உங்களுக்கு வண்டி வாங்கணும், நிலம் வாங்கும் யோகம் உள்ளது. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உண்டாக வாய்ப்புள்ளது. பயன்படுத்திக் கொள்ளவும். தாய் தந்தை ஆதரவும் இந்த வாரம் சிறப்பாக உள்ளது. நண்பர்களிடம் மட்டும் ஜாக்கிரதையாக இருக்கவும். இந்த வாரம் முழுவதும் அற்புத வாரமாக அமைய குலதெய்வம் இஷ்ட தெய்வ வழிபாடு செய்து சிறப்பான பலனை பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன்.